Hi everybody, superstar Rajinikanth அவர்களின் தெய்வ தரிசனம்.
ரெட்ரோ படத்தை பார்த்து தலைவர் சொன்னது என்ன தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த புகைப்படங்கள் இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குங்க.
நன்றி.
இதுல யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை லதா. இவங்க குடும்பத்தோட போய் தலைவரை தரிசித்து இருக்காங்க. superstar_rajinikanth அவர்களை இவங்க லவ் பண்ணதாகவே ஒரு தகவல். ஆனா எம்ஜிஆர் அவர்கள் குறுக்கிட்டனால அவருடைய லவ் சக்சஸ் ஆகாம போயிடுச்சு. அதுதான் உண்மை. அந்த வயசுல லவ் வந்ததுக்கு அதுக்கு என்ன பண்ணலாம், அது நேச்சுரல், அது வந்து அந்த வாலிப வயசு. அதனால அவருக்கு அது பிடிக்காம போயிருக்கலாம், இல்லை அவருக்கு அது இடையூறாக இருந்திருக்கலாம். அது என்ன ப்ராப்ளம்னு அவருக்கு தான் தெரியும். அதனால உடனே இங்க இருக்கிறவங்களாம் ஒண்ணுன்னா ரெண்டு அப்படிதான் கொளுத்தி போடுற ஆட்கள். உடனே கூப்பிட்டு superstar_rajinikanth அவர்களை புத்திமதி சொல்லியிருக்காரு. அது எல்லாருமே சொல்ல வேண்டியதுதான், எல்லாரும் சொல்றதுதான். இதை தான் சொன்னாரு அப்படின்றத பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க. நிறைய பேட்டிகள்ல நீங்க பார்த்துருக்கலாம். கூடவே இருப்பாங்கல்ல அந்த பைல்வான் போல பெரிய பெரிய அந்த உடம்பு வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் வந்து சொன்னது இதுதான். தலைவரை கூப்பிட்டு, என்ன தலைவர் அவர் வந்துட்டு போறாரு சூப்பர் ஸ்டார், இல்ல இல்ல சில பல புத்திமதிகள்லாம் சொன்னேன், இப்படிலாம் நடிக்கணும் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நடந்த விஷயம். உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாமே அவர் வந்து இப்படி பண்ணாரு, இவர் இப்படி பண்ணாரு, இதனால இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு அவங்க ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சாங்க.
அப்படியே அவங்க லவ் சக்சஸ் ஆகாதனால தலைவருக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்த நிலையில இருக்காரு. இன்னைக்கு அவங்க அதை நினைச்சு பார்க்கலாம்ல, சே இவரை நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம எங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க சீரியலும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிதான்.
அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதனால அவரு லவ் பண்ணது உண்மையான லவ். அதனால அவங்க லதா ரஜினிகாந்த் மேடம் அவங்கள சந்திச்ச பிறகு அவங்க அதே பேர்ல உள்ள நபரை அவரு திருமணம் செய்து கொண்டதாக தகவல். தலைவர் லதா ரஜினிகாந்த் மேடமை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே எம்ஜிஆர் அவர்கள் தான். அங்க அவங்களுடைய குடும்பத்தார்கள் ஒத்துக்கலையா. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் பேசி அதுக்கப்புறம் தான் கல்யாணமே நடந்துச்சு அப்படின்றத தலைவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, ராகவேந்திரா மண்டபம் கட்டுறதுக்கு மெயின் ரீசனே எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம். அது ஒரு பிரச்சனையா இருந்தது. அவர்கிட்ட போன பிறகுதான் அவரு அதை தீர்த்து வச்சாரு. இது போல நிறைய வகையில தலைவருக்கு உதவி பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். ஆனா இவங்க தேவையில்லாம அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த நட்பை இவங்க கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எம்ஜிஆர் அவர்கள் ரஜினியை தான் தான் நடிக்க இருந்த படத்துல நடிக்க சொன்னதாகவும் தகவல். அவர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
இந்த படங்கள்ல ரஜினிகாந்தை வச்சு எடுங்க, என்ன எனக்கு அப்புறம் அவர் தான் நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு
ரெக்கமெண்ட் பண்ணாரா எம்ஜிஆர் அப்படின்ற தகவலை அந்த ப்ரொடியூசரே சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ சொல்றவங்க சொல்லிக்கிட்டே போகட்டும். ஏன்னா இதுக்கு உதாரணம் சொல்லலாம். இப்போ Jailer two title teaser வெளியிட்டாங்க.
Jailer two
அதுல தலைவர் சும்மா நடந்து தான் வருவார். அதுக்கே வாக்கிங் வந்ததுக்கே தலைவருக்கு டூப்பு போட்டாச்சு அப்படின்னு சொன்ன இந்த மாதிரி ஆட்கள் தானே. அதாவது அதுக்கப்புறம் சன் பிக்சர் அவங்களுக்கு செருப்படி பதிலடி கொடுத்தாங்க. இது போல இப்படிதான் தலைவரை பத்தி ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா ஏதாவது முரண்பாடா இது மாரி கூவிட்டு இருக்கிறது ஒரு கூட்டம் அப்ப மட்டும் இல்லை, இப்பயும் இருக்குது அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இது. தலைவர் எப்போதுமே எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடியவர், நல்லதே செய்யக்கூடியவர், எதிரிக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஒரே மனிதர் மாமனிதர் superstar_rajinikanth அவர்கள். superstar_rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியா இப்போ ரெட்ரோ படத்தை பார்த்துட்டாரு அப்படின்ற தகவலை நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கிறப்ப
ரெட்ரோ படத்துடைய ஓல்ட் டீமு செம்மையா உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா நம்ம சூர்யாவுடைய நடிப்பு பர்ஃபார்மன்ஸ் அருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, லாஸ்ட் அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ் செம்மையா எடுத்திருக்கீங்க அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காரு தலைவர். ஓகே நண்பர்களே, நீங்க ரெட்ரோ படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.